Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது tenth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது செவன்டீன்த் லெசன், தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம், பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பது. இந்த லெசனோட டூ மார்க் ஃபைவ் மார்க் பார்க்கலாம். இந்த லெசனோட ஒன் மார்க் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துக்கோங்க. இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது பக்கத்தில் ரோமன் லெட்டர் ஃபைவ், ஒரு வார்த்தையில் விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், ஒரு மகரந்த தூளிலிருந்து இரண்டு ஆண் கேமிட்டுகள் ஆண் கேமிட்டுகள் மட்டும் உருவாகிறது எனில் பத்து சூல்களை கருவுறச் செய்ய எத்தனை மகரந்த தூள்கள் தேவைப்படும்? ஆன்சர் பத்து மகரந்த தூள்கள். செகண்ட் கொஸ்டின், சூலகத்தின் எப்பகுதியில் மகரந்த தூள் முளைத்தல் நடைபெறுகிறது? ஆன்சர் சூல்முடி. தேர்ட் ஒன், மொட்டுவிடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் இரண்டு உயிரிகளை குறிப்பிடவும். ஆன்சர் ஃபஸ்ட்டு வந்து ஈஸ்ட் தாவரம், விலங்கினம் ஹைட்ரா. ஃபோர்த்து, ஒரு விதையில் உள்ள கருவூனின் வேலை என்ன? ஆன்சர் உருவாகும் கருவிற்கு ஊட்டமளிக்கும். ஃபிஃப்த்து, கருப்பையின் அதிதீவிர தசை சுருங்குதலுக்கு காரணமான ஹார்மோனின் பெயரை கூறுக. Answer oxytocin. Sixth, விந்து செல்லின் ஆக்ரோசோமில் காணப்படக்கூடிய நொதியின் பெயர் என்ன? ஆன்சர் ஹயலுரானிடேஸ். செவன்த்து, உலக மாதவிடாய் சுகாதார தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் மே இருபத்தி எட்டு. எயித்து, கருத்தடையின் தேவை என்ன? ஆன்சர் குழந்தை பிறப்பை கட்டுப்படுத்துதல். நைன்த் ஒன், கீழ்கண்ட நிகழ்வுகள் பெண்ணின் இனப்பெருக்க மண்டலத்தில் எந்த பாகத்தில் உறுப்பில் நடைபெறுகிறது? ஆ கொஸ்டின் கருவுறுதல். ஆன்சர் வந்து அண்ட நாளத்தின் ஆம்புல்லா பகுதி. ஆ கொஸ்டின் பதித்தல். ஆன்சர் கருப்பை. Next Roman letter sixth one, குருவினாக்கள். First question, பிளனேரியாவை துண்டு துண்டாக வெட்டினால் என்ன நிகழும்? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தொன்று. இங்கே இருக்கு பாருங்கள், பிளனேரியா ஆகிய இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி தோற்றுவிக்கிறது இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், உடல இனப்பெருக்கம் ஏன் குறிப்பிட்ட தாவரங்களில் மட்டும் நடைபெறுகிறது? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பது. இங்கே இருக்கு பாருங்கள், இந்த வகை இனப்பெருக்கத்தில் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இணைவதில்லை இது வரைக்கும் குருவினா ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்டு கொஸ்டின், இரண்டாக பிளத்தல் பல்கூட்டு பிளத்தலிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், இரண்டாக பிளத்தல், இது கூட்டு பிளத்தல். இதை நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா தேர்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், மூவிணைவு வரையறு. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தஞ்சு. இங்கே இருக்கு பாருங்கள், உடல செல்லானது இதிலிருந்து உருவாக்குகிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஓர் ஆண் இனச்செல் இதிலிருந்து உட்கரு ஆகும், இது செகண்ட் பாயிண்ட்டு. இந்த ரெண்டு பாயிண்ட்டும் குருவினா ஃபோர்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபிஃப்த்து கொஸ்டின், பூச்சிகள் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலரின் பண்புகள் யாவை? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு. இங்கே இருக்கு பாருங்கள், பூச்சிகளை கவர்வதற்கு இதிலிருந்து நம் மலர்கள் காணப்படும். இது வரைக்கும் அஞ்சாவதுக்கான ஆன்சர். சிக்ஸ்த்து கொஸ்டின், ஆண்களின் இரண்டாம் நிலை இனப்பெருக்க உறுப்புகளை கூறுக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தாறு. இங்கே இருக்கு பாருங்கள், விந்துக்குழல், எபிடிடைமிஸ், இதிலிருந்து இந்த பீனிஸ், இது வரைக்கும் ஆறாவதுக்கான ஆன்சர். செவன்த் கொஸ்டின், கொலஸ்ட்ரம் சீம்பால் என்றால் என்ன? பால் உற்பத்தியானது ஹார்மோன்களால் எவ்வாறு ஒழுங்குபடுத்தப்படுகிறது? பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பது. இங்கே இருக்க பாருங்கள், குழந்தை பிறப்புக்கு பிறகு இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த வெளியேறுதலை தூண்டுகிறது. இது வரைக்கும் செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். எயித்து கொஸ்டின், மாதவிடாயின் போது மாதவிடாய் சுகாதாரம் எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது? பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி மூணு. இங்கே இருக்க பாருங்கள், நாப்கின்களை இதிலிருந்து இந்த தேர்டு பாயிண்ட் உருவாதல் தடை உருவாதல் தடுக்கப்படுகிறது. இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது எட்டாவதுக்கான ஆன்சர். இந்த மேலும் அறிந்து கொள்வோம் எழுத வேண்டாம், இந்த த்ரீ பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதிக்கோங்க. அடுத்தது நைன்த்து கொஸ்டின், தாயின் கருப்பையில் வளர்கின்ற கருவானது எவ்வாறு ஊட்டம் பெறுகிறது? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது, இரநூத்தி ஐம்பது எடுத்துக்கோங்க. இங்கே இருக்க பாருங்கள், தாய் சேய் இணைப்பு திசுவானது இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இரநூத்தி ஐம்பதாவது பக்கத்தில் என்றழைக்கப்படுகிறது. இது வரைக்கும் ஒன்பதாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது டென்த்து கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் ஏபிசி மற்றும் டி ஆகிய பாகங்களை அடையாளம் காணவும். அவங்களே அங்கே படம் கொடுத்துருக்காங்க. இதில் ஏபிசிடி அப்படின்ட்டு நாலு பார்ட்ஸில் மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏ வந்து இது எழுதிக்கோங்க. ஏ வந்து எக்ஸைன், பி வந்து இன்டைன், சி வந்து உற்பத்தி செல், டி வந்து உடல் உட்கரு. அடுத்தது லெவன்த்து கொஸ்டின், பூக்கும் தாவரங்களில் நடைபெறும் பால் இனப்பெருக்கத்தின் நிகழ்வுகளை எழுதுக.
இதில் ஆ கொஸ்டின் வந்து முதல் நிகழ்வின் வகைகளை கூறுக. ஆன்சர் இங்கே எழுதியிருக்க பாருங்கள், தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை. ஆ கொஸ்டின் அந்நிகழ்வின் நன்மைகள் மற்றும் தீமைகளை குறிப்பிடுக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணு, இரநூத்தி நாற்பத்தி நாலு. இங்கே இருக்கு பாருங்கள், தாவரங்களில் பால் இனப்பெருக்கம். இந்த ஹெட்டிங்கில் இந்த ரெண்டு எழுதிக்கோங்க. அடுத்தது இரநூத்தி நாற்பத்தி நாலாவது பக்கத்தில் இந்த மகரந்த சேர்க்கையின் வகைகள் அப்படின்ட்டு இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே இருக்கின்றன இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது குருவினா பதினொன்றாவதுக்கான ஆன்சர். அதில் இந்த செயல்பாடுகள் வந்து எழுத வேணாம். அடுத்தது டுவெல்த்து கொஸ்டின், விந்தகம் மனிதனில் வயிற்றுக்குழிக்கு வெளிப்புறத்தில் அமைந்திருப்பதன் காரணம் என்ன? அவற்றை கொண்டிருக்கும் பையின் பெயர் என்ன? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தாறு. இங்கே இருக்கு பாருங்கள், விந்தகம் ஆண் இனப்பெருக்க சுரப்பியாகும். இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மேலே இந்த அமைந்துள்ளன இது வரைக்கும் குருவினா பன்னெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது பதிமூணாவது கொஸ்டின், மாதவிடாய் சுழற்சியின் லூட்டியல் நிலை சுரப்பு நிலை என்றும் அழைக்கப்படுவதன் காரணம் என்ன? ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், அந்த கருவுறுதல் கருவுறுதல் நிகழாத நிலையில் இதிலிருந்து அழைக்கப்படுகிறது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது பதிமூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபோர்டீன்த் கொஸ்டின், நம் நாட்டில் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் காரணம் என்ன? பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பத்தொன்று. இங்கே இருக்கு பாருங்கள், மக்கள் தொகையின் எண்ணிக்கையிலும் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றாவது பக்கத்தில் வலியுறுத்துகிறது. இது வரைக்கும் குருவினா பதினாலாவதுக்கான answer. Next Roman letter eight, விரிவான விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பூக்கும் தாவரத்தில் உள்ள சூலகத்தின் அமைப்பை விளக்குக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணு. இங்கே இருக்கு பாருங்கள், சூலின் அமைப்பு. சூலின் முக்கியமான பகுதி சூழ் திசு ஆகும். இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது எல்லாமே மார்க் பண்ணிக்கோ. இந்த படத்தையும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுவும் கண்டிப்பாக வரையணும். இந்த அழைக்கப்படுகின்றன இது வரைக்கும் விரிவான விடையிலே ஒன்றாவதுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், மாதவிடாய் சுழற்சியின் நிலைகள் யாவை? அந்நிலைகளின் போது அண்டகம் மற்றும் கருப்பையில் நிகழும் மாற்றங்களை குறிப்பிடுக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தெட்டு. இங்கே இருக்குது பாருங்கள், இந்த அட்டவணை ஃபுல்லுமே மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடியலி ரெண்டாவதுக்கான answer. Next Roman letter nine, உயர் சிந்தனை வினாக்கள். ஃபஸ்ட் கொஸ்டின், பூக்கும் தாவரத்தில் உள்ள மகரந்தத்தூள் முளைத்து மகரந்த குழாயை உருவாக்குகிறது. இது இரண்டு ஆண் கேமெட்டுகளை எடுத்துச் செல்கிறது. அண்ட செல்லுடன் கருவுறுதல் நடைபெறுவதற்கு ஒரே ஒரு ஆண் கேமெட் மட்டும் போதுமானதெனில் இரண்டு ஆண் கேமெட் ஏன் எடுத்துச் செல்லப்படுகிறது? ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், ஒன்றுலேருந்து அஞ்சு பாயிண்ட்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுதான் உயர் சிந்தனை வினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், பருவமடைதலுக்கு முன்னரும் கர்ப்பத்தின் போதும் மாதவிடாய் சுழற்சி நிகழ்வதில்லை ஏன்? ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், பெண்கள் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதவிடாய் மாதவிடாய் ஏற்படுவதில்லை இது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது சிந்தனை வினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்டு கொஸ்டின் வந்து இதில் இந்த பேரா கொடுத்துட்டு இதில் த்ரீ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதில் ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து முதல் மாதவிடாய் எவ்வாறு அழைக்கப்படுகிறது, அது எப்போது நிகழ்கிறது? ரெண்டாவது கொஸ்டின், மாதவிடாயின் போது மேற்கொள்ள வேண்டிய நாப்கின் சுகாதாரத்தை வரிசைப்படுத்துக. மூணாவது கொஸ்டின், தன் பெற்றோரின் இச்செயலுக்கு ராகினி தனது எதிர்ப்பை தெரிவித்தது சரியா? சரி எனில் விளக்கம் கூறுக. இந்த த்ரீ கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், இது ஆ கொஸ்டினுக்கான ஆன்சர், இது ஆ கொஸ்டினுக்கான ஆன்சர், ஏ கொஸ்டினுக்கான ஆன்சர். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது சிந்தனை வினா மூணாவதுக்கான ஆன்சர். Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.